அறுகுநுனி பனியனைய சிறிய துளி பெரியதொரு ஆகமாகியோர் பாலரூபமாய். அறுகுநுனி பனியனைய சிறிய துளி பெரியதொரு ஆகமாகியோர் பாலரூபமாய். அருமதலை குதலை மொழி தனிலுருகி அவருடைய அருமதலை குதலை மொழி தனிலுருகி அவருடைய ஆயி தாதையார் மாயமோகமாய். அருமையினில் அருமையிட மொழுமொளன உடல் வளர அருமையினில் அருமையிட மொழுமொளன உடல் வளர ஆளுமேளமாய் பாலரூபமாய் அவரொரு பெரியோராய் அவரொரு பெரியோராய். அழகு பெரு நடையடைய கிருது படு மொழி பழகி ஆவியாயவோர் தேவி மாறுமாய். அழகு பெரு நடையடைய கிருது படு மொழி பழகி ஆவியாயவோர் தேவி மாறுமாய். விழுசுவரை அறிவயர்கள் படுகுழியை நிலைமையன விழுசுவரை அறிவயர்கள் படுகுழியை நிலைமையன வீடு வாசலாய் மாடகூடமாய் வீடு வாசலாய் மாடகூடமாய். அணுவளவு தவிடுமிக பிதிரவிட மனமிருகி ஆசையாளராய் ஊசி வாசியாய். அணுவளவு தவிடுமிக பிதிரவிட மனமிருகி ஆசையாளராய் ஊசி வாசியாய். அவியுறு சுடர் போலே அவியுறு சுடர் போலே. வெறுமிடியன் ஒரு தவசி அமுது படையனும் அளவில் மேலை வீடுகேள் கீழே வீடுகேள். வெறுமிடியன் ஒரு தவசி அமுது படையனும் அளவில் மேலை வீடுகேள் கீழே வீடுகேள். திடுதிடன நுழைவதன் முன் எதிர் முழுகி அவர்களோடு திடுதிடன நுழைவதன் முன் எதிர் முழுகி அவர்களோடு சீறி ஞாளி போல் ஏறி வீழ்வதாய் சீறி ஞாளி போல் ஏறி வீழ்வதாய். விறகினோடு வரு பொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வீணியார் சொலே மேலதாயிட. விறகினோடு வரு பொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வீணியார் சொலே மேலதாயிட. விதிதனை நினையாதே விதிதனை நினையாதே. மினுகு மினுகெனும் உடல மர முருகி நெகிழ் உறவும் வீணர் சேவையே ஊனு பாவியாய். மினுகு மினுகெனும் உடல மர முருகி நெகிழ் உறவும் வீணர் சேவையே ஊனு பாவியாய். மறுமையுளதெனும் அவரை விடும் விழலை அதனில் வர் மறுமையுளதெனும் அவரை விடும் விழலை அதனில் வர் மறுமையுளதெனும் அவரை விடும் விழலை அதனில் வரும். வார்கள் போகுவார் காணுமோயன வார்கள் போகுவார் காணுமோயன.
விடுதுறவு பெரியவரை மறையவரை வெடுவெடன விடுதுறவு பெரியவரை மறையவரை வெடுவெடன மேளமே சொலாய் ஆழிவாயராய் மேளமே சொலாய் ஆழிவாயராய் மிடையுற வருநாளில். பருமைகளும் உடுகி வர ஒரு பொருளும் நழுவ சில வாதமூது காமாலை சோகை நோய். வறுமைகளும் உடுகி வர ஒரு பொருளும் நழுவ சில வாதமூது காமாலை சோகை நோய். பெருவயிறு வயிறு வலி படுவன் வர இரு விழிகள் பெருவயிறு வயிறு வலி படுவன் வர இரு விழிகள் பீழை சாரிடா ஈழை மேலிடா பீழை சாரிடா ஈழை மேலிடா. வழவழன உமிழுமது கொழகொழன ஒழுகி விழ வழவழன உமிழுமது கொழகொழன ஒழுகி விழ வாடியூனலாம் நாடி பேதமாய் வாடியூனலாம் நாடி பேதமாய் மனையவள் மனம் வேறாய் மனையவள் மனம் வேறாய். மருகமனை உருமவர்கள் நணுகு நணுகெனும் அளவில் மாதர்ச்சீயனா பாலர்ச்சீயனா. மருகமனை உருமவர்கள் நணுகு நணுகெனும் அளவில் மாதர்ச்சீயனா பாலர்ச்சீயனா. கனவுதனில் இரதமொடு குதிரை வர நெடிய சுடுகாடுவாவென வீடு போவென. கனவுதனில் இரதமொடு குதிரை வர நெறிய சுடுகாடுவாவென வீடு போவென. வலதழிய விறகழிய உரை குளறி விழி சொருகி வாயு மேலிட ஆவி போகும் நாள். வலதழிய விறகழிய உரை குளறி விழி சொருகி வாயு மேலிட ஆவி போகும் நாள். மனிதர்கள் பல பேச மனிதர்கள் பல பேச இறுதியதொடருதியன உறைவின் முறை கதறியழ ஏழை மாதராள் மோதி மேல் விழா. இறுதியதொடருதியன உறவின் முறை கதறியழ ஏழை மாதராள் மோதி மேல் விழா. எனதுடைமை எனதடிமை எனும் அறிவு சிறிதுமர எனதுடைமை எனதடி எனும் அறிவு சிறிதுமர ஈமொலேலனா வாயையாவென ஈமொலேலனா வாயையாவென. இடுகுபறை சிறுபறைகள் திமிலையொடு தவிலறைய ஈமதேசமே பேய்கள் சூழ்வதாய். இடுகுபறை சிறுபறைகள் திமிலையொடு தவிலறைய ஈமதேசமே பேய்கள் சூழ்வதாய். எரிதனில் இடும் வாழ்வே எரிதனில் இடும் வாழ்வே.
இணையடிகள் பரவும் உனதடியவர்கள் பெறவதுவும் ஏசிடார்களோ பாசநாசனே. இணையடிகள் பரவும் உனதடியவர்கள் பெறவதுவும் ஏசிடார்களோ பாசநாசனே. இருவினை முமலமுமர இரவியொடு பிறவியற இருவினை முமலமுமர இரவியொடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுக மதனை அருள் இடைமருதில் இருகும் வகை பரமசுக மதனை அருள் இடைமருதில் ஏகநாயக லோகநாயக ஏகநாயக லோகநாயக இமயவர் பெருமாளே இமயவர் பெருமாளே.
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி மயில் காவடி மச்ச காவடி முருகன் காவடி.